மனிதனாக இருக்கிறதுனால மற்ற மிருகத்தோட மற்ற ஜீவன்களோட மேம்பட்டவன், பல உயர்ந்த நோக்கத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறலாம். உங்களை போல் மனுஷங்கள்ட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனால் ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோங்க, மனுஷனும் சரி மற்ற ஜீவனும் சரி படைக்கப்பட்டது இந்த 5 காரணத்துக்காக தான். ஒன்று, மரணம் வரை எப்படி பாதுகாப்பு கொடுப்பது, மரணம் வரை உங்கள் உயிரை பாதுகாப்பது. எப்படிப்பட்ட மரணம்? பிறந்து தவழ்ந்து வளர்ந்து மலர்ந்து முதிர்வது. இப்படி 5 லெவலில் நீங்கள் அடையிற வரைக்கும் உங்கள் உயிரை பாதுகாப்பது, இது இயற்கையோட வேலை. இதுக்காக தான் அது உங்களை படைச்சிருக்கு. அதுக்கு அடுத்து இயற்கை பெருக்கம் அடைவதற்கு இனப்பெருக்கம் செய்யணும், அதாவது பாலுறவு. அடுத்து ரெண்டாவது நோக்கம், அதுக்காகவும் உங்களை படைச்சிருக்கு. மூணாவது நோக்கம் உணவு. இந்த உயிரை பராமரிக்கிறதுக்கு உணவு வேணும் இல்லையா, அந்த உணவு கொடுப்பது. அதுக்கடுத்து நாலாவது என்னது? உள்ளமிருதியை நீ டேமேஜ் ஆகிடக்கூடாது இல்லையா, அதனால் அமைதி, ஏகாந்தம், இதை உனக்கு கொடுப்பது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் தான் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உச்சமான பதவியில் உள்ளவனாக இருந்தாலும் சரி, முதல்ல ஆரோக்கியம் வேணும்னு ஆசைப்படுவான். ஆரோக்கியம் கிடச்சிருச்சா, அப்பா சொத்து கிடச்சிருச்சா, சொத்து கூட வேணாம், எனக்கு நிம்மதி வேணும்னு அடுத்து ஆசைப்படுவான். அதனால் இயற்கை உணவு கொடுப்பது, பாலுறவு கொடுப்பது, உங்கள் உயிரை பாதுகாப்பது, உங்கள் உள்ளம் ரீதியாக உங்களை பாதுகாப்பது. இந்த 4 வேலைக்காக தான் உங்களை படைச்சிருக்கு. இந்த 4 வேலைகளையும் அதுவே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துரும். நீங்கள் ஒரு ஆணியும் புரியுதா, அது எல்லாமே அது பார்த்துக்குறோம். மனுஷனுக்கும் சரி விலங்குக்கும் சரி இதுதான் ஒரே விதி. இதில் விதி விலக்குக்குன்னா வேலையே இல்லை.